சூப்பரா இருக்கு மக்களே.
செம்ம சூப்பரா இருக்கு மக்களே.
மாமா!
மாப்பிள்ளை ஃபுட் விளாகிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி லைக்கை போட்டுருங்க.
பழைய கஞ்சி,
நெய்யில வறுத்த காரசாரமான முட்டை பொடி மாஸ். வாங்க, ருசியா செஞ்சு சாப்பிடலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் வாங்க கைவி எடுத்துக்கலாம்.
அடுப்பு நல்லா எரியுது. இப்போ வந்து நம்ம வந்து சட்டி வச்சுக்கலாம். தள்ளுறா தள்ளுறா, அடுப்பு தள்ளுறா உள்ள.
சட்டி காஞ்சிச்சு, இப்போ நெய் ஊற்றிக்கலாம். போதுமான அளவு ஊற்றியாச்சு.
இப்போ நெய்யும் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய் வந்து லைட்டாக தூவி விட்டுக்கலாம். இப்போ வந்து லைட்டாக வந்து கிண்டிக்கலாம். லைட்டாக வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து கிண்டிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். கண்ணில் வேற பயங்கரமாக புகை வேற அடிக்குது.
வாங்க உப்பு போட்டுக்கலாம். வாங்க முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
போதுமான அளவு போட்டுங்க. காரசாரமான முட்டை பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. வாங்க அந்த கஞ்சி கூட அடிச்சு நவுத்தலாம். சூப்பரா இருக்கு மக்களே.
செம்ம சூப்பரா இருக்கு மக்களே.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் சொல்லுங்க.
வேற மாதிரி இருக்குது.
பழைய கஞ்சிக்கும் பொடி மாசுக்கும் பயங்கரமா இருக்கு மக்களே.
வேற மாதிரி இருக்குது மக்களே. வேற மாதிரி இருக்குது.
இதே போல அடுத்த வீடியோல காரசாரமான சந்திப்போம்.